உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். சற்று முன்னர் கிடைத்த ஒரு தகவல், வைத்தியர் அர்ச்சுனா அவர்களால் தனது சமூக வலைத்தளத்தில் பகிரப்பட்டிருக்கிற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு தற்பொழுது பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து இடமாற்றம் கொடுத்து சுகாதார அமைச்சினால் வந்து கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. நீண்ட ஒரு போராட்டங்கள் மீண்டும் சாவகச்சேரிக்கு வர வேண்டும் அல்லது யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு ஏதாவது ஒரு வைத்தியசாலைக்கு தன்னை பணிக்கு அமர்த்துமாறு கோரிய நிலையில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வைத்திய நிர்வாக சேவை என்பப்படுகின்ற அவருடைய அந்த பதவியை பறித்து சாதாரண ஒரு வைத்தியராக பேராதனை வைத்தியசாலைக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது அவருக்கு கடமைக்கு செல்லுமாறு கடிதம் வந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து ஒரு பதிவை வந்து ஆங்கிலத்தில் விட்டுருக்கிறார். Thank you, the health minister has taken my medical administration away and downgrade me as medical officer to teaching hospital Peradeniya அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறார். அவருடைய அந்த பதவியை நான் உங்களுக்கு தமிழில் தருகின்றேன். நன்றி. சுகாதார அமைச்சு எனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்து பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது முறையான தண்டனையாக நான் கருதுகிறேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. இரத்தம் தோய்ந்த உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து பல தசாப்தங்களாக எமது மக்கள் போராடி வரும் சர்வதேச மட்ட அமைப்பின் மனித உரிமை மீறல் விசாரணைக்கு தேவையான அதே கடிதத்தில் கலாநிதி லால் பனாபிட்டிய கையொப்பமிட்டுள்ளார். மேலும் பார்த்தீங்கன்னா ஊழலை வெளியில் கொண்டு வந்ததற்காக பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் இன்னும் பல தசாப்தங்களாக அவர்கள் செய்து வரும் விஷயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். Doctor ராமநாதன் அர்ச்சுனா, மருத்துவ அதிகாரி, போதனா வைத்தியசாலை, பேராதனை, சொர்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஆங்கில பதிவில் இட்டிருக்கிற அந்த ஆங்கில பதிவை நான் உங்களுக்கு தமிழில் முடிந்த அளவுக்கு என்னால் இயன்ற அளவுக்கு மொழிபெயர்த்து அதை குறிப்பிட்டிருக்கின்றேன். ஏனென்று பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு அது ஒரு முற்றுப்புள்ளியாக வைக்கப்படுகின்றது. மீண்டும் அவர் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கோ அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு தமிழ் வைத்தியசாலையோ கடமையாற்ற முடியாது. ஏனென்றால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்கு பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து சுகாதார அமைச்சு இடமாற்றத்தை இன்றைய தினம் வழங்கியிருக்கிறது. அவர் நாளையிலிருந்து அங்கே கடமைகளை பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அவர் முன்னர் குறிப்பிட்டிருந்தவர், எந்த வைத்தியசாலையில் என கடமை தந்தாலும் நான் அந்த வைத்தியசாலைக்கு சென்று கடமைகளை பொறுப்பெடுத்துக் கொண்டு பின்னர் நான் அங்கே இருந்து விடுமுறை எடுத்துக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்து விடுவேன் என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தவர் தொடர்ந்து அவருடைய நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்கும் என்ற தொடர்பாக பார்த்தீங்கன்னா அவர் எந்த விதமான ஒரு கருத்துக்களை வந்து இன்னும் பதிவு செய்ய முடியவில்லை. அவர் ஏதும் தெரிவிக்கும் பட்சத்தில் அதை நான் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.